அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில் பார்க்கக்கூடிய ஒன்பது எண்களில் ஒரு எண்ணை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதன் மூலம் அந்த எண்ணுக்குரிய தனித்துவமான குணங்களும் பண்புகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுடைய பிறந்த தேதியை கூட்டினா ஒன்று வந்துச்சு அப்படின்னா அதனுடைய திறமை என்ன, அதனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இந்த தேதிகளை நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கவும் பழகவும் ரொம்ப கம்பீரமாக இருப்பீங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களை நாடி யார் வந்தாலும் அவங்கள நீங்கள் ஆதரிப்பீங்க. தலைமை தாங்கும் பண்பு உங்களுக்கு வந்து எப்பவுமே மேலோங்கி இருக்கும். கலை ரசனை, துல்லியமான அறிவு, பிறருக்கு போதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உங்களுக்கு அதிகமான பிடிவாத குணம் இருக்கும். நீங்கள் உடுத்துகிற உடை, ஆடை அணிகள் எல்லாம் ரொம்ப மதிப்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி செலவும் அதிகமாக செய்வீங்க. மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த சந்தோஷத்துக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. மற்றவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணாலே அது ஒரு கௌரவ பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ரொம்ப நேரம் தனிமையிலே இருப்பீங்க. தனிமை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சிந்திக்கவும் செயலாற்றவும் அதிகமாக விருப்பமாக இருப்பீங்க. சில நேரங்களில் மற்றவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் ஆகும். இதனால் உங்களுடைய எதிரிகள் வந்து அதிகமாகவும் இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய பிரச்சனை கூட நீங்களே இண்டிபெண்டாக இருந்து செயல்படுத்தி அந்த விஷயத்தை முடிச்சு காட்டுவீங்க. எந்த ஒரு விஷயத்துமே நேர்மையான முறையிலே அந்த விஷயத்தை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மனசாட்சியை விட்டுட்டு ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டீங்க. கடுமையாக எல்லோரையும் வேலை வாங்குவீங்க. அதே போல் மனிதாபிமானத்தோடையும் நீங்கள் நடந்து கொள்வீங்க. ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களும் கூட்டு எண் ஒன்று வரவங்களும் இது போல குணாதிசயங்கள் நிறைந்திருக்கும். இரண்டாம் தேதி கூட்டு எண் இரண்டு வரவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒம்பது இது போல் தேதியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னா உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வருங்க. இருந்தாலும் இது எல்லாத்தையும் சமாளித்து வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு கற்பனை திறன், இமாஜினேஷன், அப்புறம் கவிதை, ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அது ரொம்ப நீங்கள் விரும்பி செய்வீங்க. நீங்கள் பேசும்போது ரொம்ப அட்ராக்டிவாக, கவர்ச்சியாக, உற்சாகம் தர மாதிரி, சந்தோஷம் தர மாதிரியே பேசுவீங்க. அதனாலே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பும் சரி, மக்களுடைய ஆதரவும் செல்வாக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் விட்டு கொடுக்குற மனசு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால ரொம்பவும் மக்களால் நீங்கள் போற்றப்படுவீங்க, ரொம்பவும் விரும்பப்படுவீங்க. இவங்களுக்கு கோபம் வராது. அப்படியே கோபம் வந்தாலும் அந்த கோபம் வந்து ரொம்ப நேரம் நீடிச்சு நிற்காது. இவங்களுக்கு கொஞ்சம் டவுட் மைண்ட், அதாவது யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்க. எல்லாரையும் ஒரு விதத்தில் சோதிச்சு தான் செயல்படுத்துவாங்க. சந்தர்ப்பங்கள் இவங்களை தேடி வரணும், நம்மளை தேடி தான் எல்லா விஷயங்கள் வரணும் அப்படின்னு இவங்க ரொம்பவும் எதிர்பார்ப்பாங்க. கடவுள் மீது அதிக நம்பிக்கை இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா சுகங்களையும் அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு எண்ணம் அதிகமாக இருக்கும். செல்வத்தை அதிகமாக சேர்க்கணும், அதன் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். இவங்க எப்பவுமே நடக்கும்போது ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலுமே இவங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும்.
அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க தான் சரியான ஆள். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதே ஒரு தொழிலாகவும் இவங்க வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு தனித்தன்மை வாய்ந்தவங்க இவங்க. இவங்க வந்து ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட், அதாவது சூழ்ச்சி பண்ணுறது தந்திரம் பண்ணுறதுலாம் இவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அதே போல் ராஜதந்திரம் இவங்களுக்கு சுத்தமாக வராது. அது பண்ணுறவங்களையும் இவங்களுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு வல்லமை இருக்காது. இவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ரொம்ப பதட்டத்துடனும் ரொம்ப சோம்பலுடனும் செய்வாங்க. இந்த ஒரு குணத்தை இவங்க மாற்றிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வேகமாக முன்னேறுவாங்க. முக்கியமான காரியங்கள் இவற்றை சட்டென்று முடிவெடுக்காமல் காலம் தாத்திட்டே வருவாங்க. அவசர அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிப்பாங்க. இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் இரண்டாம் தேதி கூட்டுத்தொகை இரண்டு வாரங்களுடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது இந்த தேதிகளை பிறந்தவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தன்னை நம்பி வருவோருக்கு நிச்சயம் நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணுவீங்க. எப்போதுமே அடுத்தவங்க நல்லது மட்டுமே செய்பவர்கள் நீங்கள் தாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸும் இருந்தாலும் சரி, அவங்கள அழகுபடுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்டடாக செய்வாங்க. அதிகாரத்துக்கும் ஆணவத்துக்கும் அஞ்ச மாட்டார்கள். கடின உழைப்பால் இவங்க நல்ல உயர்ந்த பதவியில் வந்து அமருவாங்க. இந்த தேதியில் பிறந்தவங்க எப்பவுமே இண்டிபெண்டாக இருப்பாங்க. ஒருத்தர் சார்ந்து வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. சுதந்திரமாக இருப்பாங்க. சொத்து விஷயத்தில் விட்டு கொடுத்து போவாங்க. சமாதான பிரியர்களாக இருப்பாங்க. பெரியவர்களிடமும் மற்றவங்களிடமும் ரொம்ப பணிவாகவும் கனிவாகவும் நடந்து கொள்வாங்க. பொது பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். இவங்க வந்து எல்லாருக்கும் ரோல் மாடலாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல திறமை வாய்ந்தவர்களாகவும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழமைக்குள் புதுமையை புகுத்தணும், பழைய விஷயத்திலையும் ஏதாவது ஒரு புது விஷயத்தை உண்டாக்கணும் அப்படின்னு எண்ணம் ஆழமாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். இவங்க திறமையும் புத்திசாலித்தனத்தையும் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். தங்களை மற்றவர்கள் மதிக்க வேண்டும், மற்றவங்க நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். மற்றவங்க தன்னுடைய அட்வைஸை கேட்டு நடக்கணுன்ற எண்ணம், ஆர்வம், எதிர்பார்ப்பு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு சுய கௌரவம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொய் சொன்னால் இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இந்த அளவுக்கு மூணாம் தேதியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம், பிறந்த தேதி மூணு வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும். நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இது போல கூட்டுத்தொகை நான்கு வரக்கூடிய பிறந்த தேதியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா புதிய பார்வையுடன் ஒரு விஷயத்தை அணுகுவாங்க. எதையுமே வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. பிரச்சனையுடைய ஆணி வேர் வரைக்கும் போயிட்டு அதை கலைஞ்சிட்டு அதை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். பழைய விஷயங்களை ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சிருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க எதையுமே மறக்க மாட்டாங்க. எப்பவுமே அவங்கள சுற்றி ஒரு மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். மற்றவங்க மனசை கவர்ற மாதிரி ஆளும் இருப்பாங்க. பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுல இவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால மற்ற விஷயங்களை இவங்களுடைய நாட்டம் செல்லாது. அது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு திறமை இவங்களுக்கு கொடுத்துருப்பாரு கடவுள். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்து காட்டக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். அதனால ஒருத்தனை வாழ்க்கையில உயர்த்தவும் அவனை அடியோடு அழுக்கவும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு புது விதமான சிந்தனையை சிந்திக்க இவங்களுக்கு திறமை இருக்கும். எந்த ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையிலும் மனதை தளர விடாமல் தன்னம்பிக்கையோட அந்த விஷயத்தை வெற்றி அடையணும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய முடிவை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையும் சூப்பரான ஒரு முடிவெடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். எவ்வளோ ஒரு திறமை இருந்தாலும், என்ன ஒரு சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு மனக்குறை இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தனக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து மற்றவங்கிட்ட புலம்பாமல் இருக்க மாட்டாங்க. இவங்க எந்த ஒரு ரகசியத்தையுமே காப்பாற்றக்கூடிய வல்லமை இருக்காது. ரகசியத்தை போட்டு உடச்சிடுவாங்க.
நான்காம் தேதி பிறந்தவருடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும். கூட்டுத்தொகை ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணு. இந்த தேதியில் பிறந்தவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு நிமிடமும் புது புது யோசனைகள் வந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மக்களை கவர்ந்து ஈர்க்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பேச்சையும் கேலியும் கிண்டலும் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் மற்றவங்களுக்கு நகைச்சுவை தோன்ற மாதிரி ஹியூமர் சென்ஸ் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ பேரை இவங்க சந்தித்தாலும் இவங்களோட தனித்தன்மையை ஈஸியாக அவங்களுக்கு உணர வைக்கிற மாதிரி இவங்க நடந்துக்குவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப காலம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைமாக இருக்கும். ஒரு ஷார்ட் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காது. ரொம்ப காலத்துக்கு ஒரு நல்ல சிறந்த நட்பாக இவங்க வச்சுருப்பாங்க. எப்போதுமே ரொம்ப அழகாகவும் ரொம்ப அழகான உடையை உடுத்தக்கூடிய வல்லமையும் இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பாங்க. எந்த துறை எடுத்தாலும் அந்த துறையில் சாதிச்சு காட்டணும், அந்த துறையில் உயர்ந்த நிலை அடையணும் ஒரு எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சாப்பிடுவதில் வேகமாக இருப்பார்கள். பேச்சிலும் நடையிலும் வேகம் அதிகமாக இருக்கும். ஒரே நேரத்தில் பல விதமான வேலையை செய்யக்கூட திறமை இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு சமாதான பிரியர்கள். ஒரு இடத்துல சண்டை நடக்குது அப்படின்னா இவங்க அங்கே போய் பேசினாங்க அப்படின்னா அந்த பேச்சுக்கு தனி மதிப்பும் கிடைக்கும், சமாதானமும் கிடைக்கும். எப்பவுமே வந்து யாராவது ஒழுங்கினமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. இவங்க ரொம்ப டிசிப்ளினாகவும் ஒழுக்கமாகவும் நடந்துக்கிறவங்க இவங்க. இவங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சு அப்படின்னா, மனசார அவங்க பிடிச்சி போச்சு அப்படின்னா காசை தண்ணி மாதிரி அவங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. எப்பவுமே ஒருத்தர் செஞ்ச உதவியை மறக்கவே மாட்டாங்க. அதே போல் இவங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சாங்கன்னா அது ரொம்ப ஆழமாக மனசில் மறக்காமல் வச்சிருந்து அவங்கள பழி வாங்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாமதமாக தான் இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இவங்க எடுத்த ஒரு முடிவிலையும் சரி, இவங்களுடைய கொள்கையிலும் சரி எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தான் கொள்கையில் விடாப்பிடியாக இருப்பாங்க. இது எல்லாமே அஞ்சாம் தேதி பிறந்தவருடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. கூட்டி எண் ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு இந்த போகிற தேதியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல பிரச்சனை சண்டை அப்படின்னா இவங்க அந்த இடத்துக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், சந்தோஷம், மகிழ்ச்சி, அமைதி, ஒரே கலகலப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. ஒரு இடத்த ஆளுமை திறன், மேனேஜ்மெண்ட் ஸ்கில், லீடிங் கெப்பாசிட்டி இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏழிசை, நாடகம், அது போல் கலைத்துறையில் இவங்க ரொம்ப சிறந்தவங்களாக விளங்குவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அழகு, அற்புதம், அதிர்ச்சி, இன்பம், சந்தோஷம்னு இவங்க மனசு வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கும். கற்பனை திறன் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க பார்க்க ரொம்ப இளமையாக இருப்பாங்க. முதிர்ந்த வயதாக இருந்தாலும் இவங்களோட அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப இளமையாக இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பண விஷயத்தில் இவங்களை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு செல்வம் நிறைந்தவர்களாகவும் செல்வாக்கு உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இனிமையாக பேசுவாங்க. ரொம்ப ஞாபக சக்தி இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்பம், பணம், சுகம் போன்ற விஷயங்களை அனுபவிக்கவே இவங்க அதிக நாட்டமாக இருப்பாங்க. சாப்பிடுவதிலும் சிற்றின்பத்திலும் பணத்தை நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொதுவான விஷயத்தில் உதவி பண்ணணும் அப்படின்னா லாபம் இல்லாமல் இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. ரொம்பவும் கஞ்சத்தனமாக இருப்பாங்க, சிக்கனமாக இருப்பாங்க. மற்றவங்க பிடிக்கலன்னா கஞ்சத்தனமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பேசும்போது குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். இந்த குறும்புத்தனமான பேச்சு சில நேரங்களில் மற்றவங்களை காயப்படுத்தும். இவங்களுக்கு கோபம் வராது. அதே சமயம் கோபம் வந்தால் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார்கள். தங்களுடைய நேரத்தை காதல், கவிதை, கதை, சினிமா போன்ற விஷயங்களை வீணாக்குவார்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி எண் ஆறு ஆறாம் தேதி பிறந்தவனுடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. கூட்டி எண் ஏழு, பதினாறு, இருபத்தைந்து இந்த தேதியில் பிறந்தவனுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காற்றை போல இவங்களை கட்டுப்படுத்த முடியாது. உலகில் ஒவ்வொரு இயக்கத்தையுமே அனைத்தையுமே அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எவ்வளோதான் காசு பணம் வந்தாலும் அழட்டி கொள்ள மாட்டாங்க.
எத்தனை சொத்து சுகம் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஒரு தேடுதலும் தவிப்பும் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பாலையும் அதனால் வந்த பணத்தையும் ஏழைகளுக்கு நல் வாழ்க்கைக்காகவும் ஆலயத்தை திருப்பணிக்காகவும் பொது தொண்டிற்காகவும் அனாதை ஆசிரமத்துக்காகவும் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. இளமை காலத்தில் ரொம்ப வறுமையாக இருந்தாலும் ஆனால் நடுநிலையான ஒரு வயதில் வந்து இவங்க ரொம்ப வசதி வாய்ப்போடும் பல யோகங்களும் பல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். பார்க்க ரொம்ப எளிமையாக இருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. அதே போல் தங்களுடைய கடமையில் மிகவும் கவனமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. யாரையும் பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. மன தைரியத்துடன் எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கையில போராடி ஜெயிப்பாங்க. புரட்சிகரமான கருத்துக்களையும் உணர்ச்சிகளை அதிகம் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்களையும் அதிகமாக இவங்க வெளியிடுவாங்க. பிடிவாத குணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இதுதான் ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இது போல தேதிகளில் பிறந்தவருடைய குணாதிசயமாக சொல்லப்படுது. கூட்டி எண் எட்டு எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இவங்க கடமை உணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும், பொறுப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் ரொம்ப சாதாரணமாக அந்த விஷயத்தை முடிப்பாங்க. ஜென்ம எதிரியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க முன்னே நின்று உதவி பண்ணுவாங்க. தன்னுடைய விடாமுயற்சியாலும் கடுமையான உழைப்பாலும் வாழ்க்கையில் தான் விட்டதை பிடிப்பாங்க. மற்றவங்கக்கிட்ட எப்பவுமே கனிவாகவும் பணிவாகவும் நடந்து கொள்வாங்க. ஒரு துறையில் இருக்காங்க அப்படின்னா அந்த துறையில் கடைசியாக இருக்கிற ஒரு ஊழியர் கூட இவங்க எப்பவுமே ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்காக தோள் கொடுக்கணும் அப்படின்னு மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்க நலனுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு கருணை உளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் அதை மறைமுகமாகவே அதை தவிடுபடியாக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். பழமொழியை என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. இவங்க பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க எடுக்கிற முடிவு தோல்வியை தழுவினாலும் அதை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு வல்லமை இவங்களுக்கு இருக்கும். மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய குறை, ஒரு பெரிய கவலை இவங்களை அரித்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே முடிக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியமானாலும் நாளை பார்த்துக்கலாம்னு சொல்லவே மாட்டாங்க. அதை உடனே செஞ்சு முடிக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். கூட்டி எண் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு என்ற தேதியில் பிறந்தவருடைய குணாதிசயம் இப்படி தான் இருக்கும். கூட்டி எண் ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவருடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இவங்களுக்குன்னு ஒரு தனி சகாப்தத்தையே உருவாக்குவாங்க. உலகளாவிய பிரச்சனைக்கே தீர்வு காணக்கூடிய சிந்தனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க தள்ளிப்பட மாட்டாங்க. உடனே செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயம் பயம் அப்படின்னு இவங்களுக்கு கிடையவே கிடையாது. மற்றவங்க பயப்படக்கூடிய விஷயத்தை கூட துணிந்து நின்று அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். துணிவே துணை என்று ஒரு வீர நடைபோடுவாங்க. செயலில் வேகம், மன உறுதி, போர் குணம் சொல்லக்கூடிய ஒரு வல்லமை இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் போராடியாவது ஜெயிச்சிடணுன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். மிகவும் திறமசாலி, சவாலையும் துணிந்து எதிர்கொள்ளும் தன்மை கொண்டவர்கள். நட்புக்காக தன் உயிரையும் கொடுக்கக்கூடிய, நட்பை உயிராக மதிக்கக்கூடியவங்க இவங்க. கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படபடப்பும் நிறைய உண்டு. தவறுகளை சட்டென்று இவங்க ஒத்துக்குவாங்க, அதை திருத்திக்கவும் செய்வாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த பதவியாக இருந்தாலும் அதில் இவங்க டாப் நம்பர் ஒன்னாக வருவாங்க. இவங்க கொஞ்சம் அவசரப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பிடிவாத குணம் இவங்களுக்கு இயற்கையிலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுதந்திரத்தனமான போக்கூடியவர்கள். தோல்வியை எப்பவுமே இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
நெவர் கிவ் அப் அப்படின்னே சொல்லலாம். சின்ன வயசில் இவங்க சில நேரங்களில் சிரமப்பட்டாலும் தன்னுடைய மன வலிமையாலும் விடாமுயற்சியாலும் வாழ்க்கையில் பிற்காலத்தில் உயர்ந்த நிலை அடையக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. இதுதான் பிறந்த எண் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த தேதியில் பிறந்தனுடைய குணாதிசயம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.